அற்புதங்களை செய்கிற சக்தி என்ன இயற்கைக்கு மேற்பட்ட காரியம் அதான் வந்து அற்புதங்கள் என்று சொல்கிறோம் அதாவது இயற்கைக்கு மேற்பட்ட மனிதனுடைய முயற்சிக்கும் அப்பாற்பட்ட ஒரு காரியம் அற்புதங்கள் ஏ செய்த அற்புதங்களை குறித்து நம்ம அறிந்து கொண்டால் அதே மாதிரி அற்புதம் உங்க மூலமா நடக்க போகிறது இந்த எழுப்புதல் காலத்துல பிள்ளைகள் மூலமா நடக்கும் வாலிபர்கள் மூலமாய் நடக்கும் வயதான உங்க மூலமா நடக்கும் ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்கள் பாஸ்டர்ஸா இருக்கலாம் ஏவஞ்சலிஸ்டா இருக்கலாம் டீச்சர்ஸா இருக்கலாம் நீ உங்க மூலமா நடைபெறும் எல்லாரையும் ஆண்டோரால் ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஒவ்வொருவரையும் தேவனுடைய அற்புத வல்லமையை வெளிப்படுத்துகிற வல்லமையுள்ளவர்களாய் தேவன் நிலை நிறுத்த விரும்புகிறார் ஆகவே தான் இந்த வரங்களை குறித்து உங்களோடு பேசி வருகிறார் வல்லமையின் வரங்கள்ல குணமளிக்கிற வரம் விசுவாசம் அற்புதங்களை செய்யும் சக்தி அதுல ரெண்டை குறைத்து தியானிச்சிட்டோம் அற்புதங்களை செய்கிற சக்தியில இயேசு செய்த அற்புதங்களை பார்த்தீங்கன்னா நிறைய காரியம் அதை குறைத்து சில காரியத்தை பார்க்க போகிறோம் நல்ல கவனமா கேளுங்க இதே மாதிரி அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது உங்கள் மூலமாய் நடக்க போகிறது எழுப்புதல் காலத்துல தேவன் அப்படி உங்களை பயன்படுத்த போகிறார் அப்ப நல்ல கவனிங்க முதலாவது இயேசு செய்த அற்புதம் முதல் அற்புதம் என்னது நம்ம எல்லாருக்கும் தெரியும் கானா ஒரு திருமண வீட்டில் தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றினார் யோவான் ரெண்டாவது பதினோராம் இவ்விதமா இயேசு தன் முதலாவது அற்புதத்தை செய்தார் என்று வாசிக்கிறோம் இது என்ன அற்புதம் ஆஃப் டிரான்ஸ்பர்மேஷன் மறுரூபமாக்கப்படுகிற ஒரு அற்புதம் தண்ணீர் நிறம் இல்லாத அதாவது ருசி இல்லாத மனமில்லாத ஒரு தண்ணீரை அழகான நிறம் உள்ள மனமுள்ள ருசியுள்ள திராட்சரசமா ஏசு மாற்றுகிறார் அப்ப ஒரு ட்ரான்ஸ்பர்மேஷன் அதை ஆஃப் ட்ரான்ஸ்பர்மேஷன் இயேசு செய்கிற ஒரு அற்புதம் பாருங்க இப்போ இந்த தண்ணீரை திராட்சரசமா மாத்தி அந்த குறைவை நிறைவாக்கி மகள பண்ணினார் இந்தோனேசியாவுல ஒரு எழுப்புதல் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அதுக்கு பிறகு தான் அந்த எழுப்புதல் வேகமாய் பரவி இந்தோனேஷியா தேசம் முழுவதிலும் இன்னைக்கு பெரிய எழுப்புதல் பரவி கொண்டு இருக்கிறார் இந்தோனேஷியா என்பது ஐந்து பெரிய தீவுகளும் மூவாயிரத்திற்கு அதிகமான தீவுகள் தான் அந்த இந்தோனேஷியா தேசம் ஐந்து பெரிய தீவு இருக்குது அது இல்லாம மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குட்டி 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 தீவுகள் இருக்கிறாரு கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி மக்கள் அங்க வசிக்கிறாங்க ஒரு பெரிய தேசம் அது அதாவது உலக ஜனத்தொகையில நான்காவது அதிக ஜனத்தொகை உள்ள ஒரு தேசம் அது இந்தோனேஷியா தேசம் அங்கு வந்து ஒரு எழுப்புதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல உண்டாகி இன்றைக்கு வரைக்கும் அந்த எழுப்புதல் பரவி கொண்டு அங்கே ஒரு நடந்த ஒரு அற்புதம் பாருங்க அந்த எழுப்புதல்ல சாம் ஜபத்துரை அண்ணன் அந்த இந்தோனேஷியா எழுப்புதல் ஒரு புஸ்தகம் வெளியிட்டாங்க அநேக ஆண்டுகளுக்கு முன்னால நான் வாசித்து அறிந்திருக்கிறேன் அண்ணன் நேரடியாகவும் சில காரியங்கள் சொன்னாங்க அந்த எழுப்புதலை குறித்து நான் கேட்டபோது அதை பற்றி காரியங்களை பகிர்ந்து கொண்டாங்க ஏன்னா அவங்க போயிருக்கிறாங்க அந்த தேசத்துக்கெல்லாம் ஊழியத்திற்கு அங்கே தீமோர் என்கிற ஒரு தீவு இருக்கிற தீமோர் என்கிற தீவு அந்த தீவில் எழுப்புதலுக்கு முன்னால கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் வசித்தார்கள் ஒரு காலத்தில் அறுபத்தஞ்சில் அந்த தேசத்துக்கு ஒரு தலைவரை கொண்டு வந்த ஒருவரு அவர் இஸ்லாமியராக இருந்த போதிலும் இஸ்லாம் கிறிஸ்தவம் இந்துக்கள் எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கும்படி அந்த தலைவர் அந்த தேசத்தில் காரிய மாற்றத்தை கொண்டு வந்தார் அதனால இந்துக்களும் இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் தான் மெஜாரிட்டி உலகத்திலே அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்கிற தேசம் வந்து இந்தோனேஷியாதான் அங்கதான் அதிகமான இருக்கிற இந்து முஸ்லிம்கள் இருக்கிறாங்க அங்க கிறிஸ்தவ சபைகளும் இருக்கிறது அப்போ அறுபத்தைந்து ஆண்டு அந்த எழுப்புதலுக்கு முன்னால அந்த தேசத்துல பாருங்க அந்த சர்ச்சஸ்ல ஒரு தீவுல அங்க வந்து நிறைய அந்த திராட்சை அந்த ரசம் இந்த கம்யூனனுக்கு அதெல்லாம் கிடைக்காது அதனால வந்து அது அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க புளிச்சு போயிடும் அது வந்து ஒரு மாதிரி போதையை கொடுத்து விடும் அதுதான் கம்யூனிஸ்ட் சர்வீஸுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க இப்ப எழுப்புதல் வந்து ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அந்த ஜனங்கள் போய் போதகர்கிட்ட சொன்னாங்க இந்த திராட்சரசம் புளிக்குது ஒரு மாதிரி போதையை கொடுக்குற மாதிரி இது வேண்டாம் இதை பயன்படுத்தாருங்க வேற இங்க திராட்சரசம் எடுக்க வாய்ப்பு இல்லையே அப்ப என்ன பண்ணல இது வேண்டாம் நாங்கள் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே சரி அப்பமே டீ திராட்சர டீ கொடுக்குறேன்னு சொல்லி டீயை கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணாராம் அப்ப இந்த விசுவாசிகள்லாம் ஜபித்த போது ஆவியானவர் ஒருத்தர்கிட்ட பேசினார் நான் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டோர் பேசியிருக்கிறார் பார்த்தீங்களா எழுப்புதல் காலத்துல தேவன் தான் பேசுவார் அங்க திராட்சரசம் அந்த சுத்தமான அந்த திராட்சரசம் கிடைக்காத சூழ்நிலையில அங்க நெருக்கமான அவசியமான சூழ்நிலையில ஆண்டவர் பேசுகிறார் கடையில் அது கிடைக்குன்னா ஆண்டவர் அதை பேசியிருக்க மாட்டார் அது கிடைக்காத சூழ்நிலை அதனால திருவருந்த ஆராதனை பாதிக்கப்படுகிறதுன்னு சொல்லும் போது அப்போ ஆவியானவர் பேசுகிறார் உடனே அந்த விசுவாசிகள் நல்ல அபிஷேகம் பெற்றவங்க எழுப்புதல் ஜபக்குழு அவங்க நல்லா கூடி கூடி ஜெபிக்கிறவங்க சொன்னாங்க போதகர்கிட்ட வந்து ஐயா ஆயேசு தண்ணீரை திராட்சரசமா அன்றைக்கு மாற்றினார் நான் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகிற தேவன் ஜீவனோடு இருக்கிறேன்னு பேசுகிறார் அப்ப ஆண்டவர் அற்புதம் செய்ய விரும்புகிறார் நம்ம ஏன் அதுக்காக ஜபிக்க கூடாதுன்னு சொன்ன உடனே நீங்க அவ்வளவு விசுவாசமா இருந்த ஜெபிக்கலாம்னு சொல்லி ஒரு பாத்திரத்திலே தண்ணீரை கொண்டு வந்து ஆக்தர்ல வைத்து இந்த விசுவாசிகள் எல்லாம் சேர்ந்து ஜோமன் பண்ணாங்க ஆண்டு எங்களுக்கு திருவிருந்த ஆராதனைக்கு திராட்சரசம் வேணும் அது சுத்தமான திராட்சரசம் எங்களுக்கு வேணும் நீர் அன்றைக்கு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின தேவன் இந்த தண்ணீரை எங்களுக்கு திராட்சரசமாய் மாற்றி திருவிருந்த ஆராதனைக்கு எங்களுக்கு தாரும் என்று எல்லாரும் ஆவில நிரம்பி கருட்டா ஜெபம் பண்ணினார்கள் ஜபம் பண்ணிட்டு இதை நீங்க ஆட்டர்ல நீங்க திராட்சரசமா பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஆட்டர்ல வச்சுட்டாங்க இப்போ திருவிருந்த ஆராதனை நடக்கும் போது போதகர் போய் அந்த இருந்து தண்ணீரை ஊற்றும் போது திராட்சரசமாய் மாறியிருந்தது நடந்த சம்பவம் ரொம்ப அற்புதமாய் திராட்சரசமாய் மாறி இருந்தது அது ஒரு தீவு அதுல எழுதப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட அறுபது முறை அந்த மாதிரி தண்ணீர் திராட்சரசமாய் மாறி இருக்கிறது என்பதாக பாத்தீங்களா டிரான்ஸ்பர்மேஷன் ஒரு மாத்த அன்றைக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்கிறவர் அங்கு திராட்சரசன் தேவைப்பட்டது அந்த ஆராதனைக்கு அவசியம் அதுக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார் ஜெபித்த போது இந்த அற்புதம் நடந்தது ஆனா சும்மா பாட்டில் தண்ணி வச்சுக்கிட்டு நான் தண்ணீரை திராட்சை மாட்டார் நல்லா விளங்கி கொள்ளுங்க எதுக்கு ஆண்டவர் கேட்பார் ரெண்டு இந்த தண்ணியை திராட்சை எங்களுக்கு ஆராதனை பயன்படுத்தணும் கடையில் கிடைக்கல அதுக்குன்னு இப்போ வச்சு விற்கிறாங்கல்ல வாங்கிக்க கிடைக்காத சூழ்நிலையில தான் ஆண்டவர் அற்புதம் செய்வார் நீங்க விளங்கி கொள்ளுங்க ஆண்டவர் எப்போ அற்புதம் செய்வார் இந்த மாதிரி சூழ்நிலையில கிடைக்கல இதுல ஒரு அற்புதம் நடந்தாதான் முடியும் அப்போதான் தேவன் அற்புதம் செய்வார் நீங்க நல்லா விளங்கி கொள்ள வேண்டும் அதான் கடையில் கடைக்கு வாங்கி நீங்க திருவந்தலை பயன்படுத்துங்கன்னு சொல்லிடுவா அந்த சூழ்நிலை இல்லாத போது ஆவியானவர் பேசுகிறார் அவங்கள மாம்சத்துல வைராக்கியத்துல ஆண்டவர் தண்ணீரை திராட்சசம் மாத்தினார் நம்மளும் ஜெபிக்கல் அப்படி சொல்லல ஆவியானவர் பேசுகிறார் அதனால தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் சுகமளிக்கிற வரம் அற்புதம் சக்தி வர செயல்படுவதற்கு தேவனோடு அந்த இணைப்பு சரியா இருக்கணும் ஆவியானுடைய குரலை சரியா கவனிக்கணும் அப்பதான் அற்புதத்தை பார்க்க முடியும் சரியா அதன் ஆண்டவர் செய்திருக்கிறார் அப்போ ஒரு காலத்துல திராட்சரசன் தாராளமாய் கிடைக்க ஆரம்பித்த உடனே அந்த அற்புதம் நின்று விட்டது

அதாவது பெருக செய்கிற அற்புதம் இது பெருகம் ரெண்டு அஞ்சப்போ ரெண்டு மீன் தான் இருக்குது ஐயாயிரம் புருஷர்கள் மாத்திர நம்ம ஐயாயிரம் ஐயாயிரம்னு சொல்லி புருஷர்கள் மாத்திரன்னு வேதம் குறிப்பிடுது புருஷர்களே ஐயாயிரம்னா பெண்கள் அதை விட அதிகம் வந்துருப்பாங்கல்ல பத்தாயிரம் பேராவது இருந்திருப்பாங்க சின்ன பிள்ளைகள் அதை விட இருக்கோம் ஒரு வீட்டுக்கு ரெண்டு பிள்ளைகள்னா என்னாச்சு பெண்கள் கூட்டிட்டு வந்திருப்பாங்க சிறு பிள்ளைகள்லாம் இருந்தாங்க சிறு பையன் தான் அதை கொண்டு வருகிற அப்பத்தையே ஆண்ட கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க இயேசுடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு ஐந்தப்ப ரெண்டு மீனை பெருக பண்ணி எல்லாரையும் திருப்தியாய் போஷித்து மீதியான துணிக்கைகளை எடுத்தார்கள் இது பெருக செய்கிற அற்புதம் இது செம்மராக்கள் பாருங்க அற்புதம் இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம் நம்ப முடியாத காரியம் என்னங்க எடுக்க எடுக்க வந்துகிட்டு இருக்கு எல்லாரும் சாப்பிட்றாங்க திருப்தி ஆயிட்டாங்க ரெண்டு முறை இந்த அற்புதம் நடைபெற்றது பழைய பாட்டுல கூட ரெண்டு ராஜாக்கள் நாலாதிகாரத்துல ஒரு விரைவை எலிசாகிட்ட வந்து சொல்றா கடன் என் கணவர் கடன் பட்டதுனால கடன்காரங்க பிள்ளைகளை பிடிக்க வர்றாங்க என்ன பண்றது எலிசா கேட்கறா உன் வீட்டில் என்ன இருக்குது உண்ட என்ன இருக்குது ஒரு குடம் என்ன இருக்குது அவ்வளோதான் சரி எல்லா பக்கத்து வீட்டில எல்லாம் பாத்திரம் வாங்கு அந்த குடத்துல தண்ணி எண்ணெயை ஊற்று எல்லாம் நிரம்பிடும் நீ அதை விற்று கடன் அடைச்சிட்டு நீயும் பிள்ளைகளையும் சந்தோஷமா வாழுங்க அதே மாதிரி பெருக பண்ணுகிற புறம் மிராக்கிள் ஆஃப் மல்டிபிகேஷன் பாருங்க ஊற்ற ஊற்று அப்படியே எல்லா பாத்திரமும் நிரம்புகிறாரு அதை விற்று கடன் அடைச்சிட்டு மீதியான பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தார்கள் என்று வசனத்திலே பார்க்கிறோம் அதே மாதிரி எனக்கு ஒரு வாலிப சகோதனை தெரியும் இப்ப ஊழியக்காரர் இருக்கிறாரு அப்படி வாழ்க்கையில நடந்து அற்புதத்தை சொன்னார் அவர் வாலிபனா ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் சொன்னார் பைபிள் காலேஜில போய் கொஞ்சம் படி ஒன் ஆயத்தை கொள் சொல்லி ஆனால் இவரை படிக்க வைக்க யாரும் இல்லை உதவி செய்ய எந்த சபையும் இல்லை குடும்பத்தாரும் இல்லை விசுவாசத்தோட போய் பைபிள் காலேஜில ஜாயின் பண்ணிட்டார் சரி ஆண்டவரே படிக்கிற என்ன அதனால வந்து ரொம்ப கஷ்டம் அந்த பணம் காசு கையில கிடையாது அதனால அங்கே கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு ஜெபிச்சுட்டு படித்து இருந்தார் ஆனால் அந்த சோப்பு வாங்கணும் எண்ணெய் வாங்கணும் அப்புறம் வந்து இது மாதிரி காரியங்களுக்கு கொஞ்சம் தேவை இருக்குல்ல அது கூட கையில் காசு இல்லை ஒரு சமயம் அவர் தலையில தேய்கிறக்கு எண்ணெய் வாங்கி வச்சிருந்தார் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணாம ஒரு பாட்டில வச்சிருந்தார் அது குறைஞ்சிக்கிட்டே வந்ததா கடைசியா கொஞ்சோம் இருக்குது அதான் கடைசி இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டா நாளைக்கு எண்ணெய் இல்லை வாங்க காசு இல்லை அப்போ இது வாங்க காசும் இல்லை கடைசி கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது ஃபைனல் டே முடிய போகிறாரு அப்போ அவர் சொன்ன அந்த பாட்டில் எடுத்து கையில் வச்சு அனுவுறேன் நான் உம்மக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன் உம்மை சார்ந்து நிற்கிறேன் என் கையில காசும் இல்லை இவ்வளவுதான் எண்ணெய் இருக்குது நீர் பெருக செய்கிற தேவன் அன்றுவரை இதை ஆசீர்வதித்து இந்த எண்ணெயை பெருக பண்ணி எனக்கு உதவி செய்யுங்க ஏன்னா என் கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஜோ பண்ணினார் ஜெபிச்சிட்டு வச்சிட்டார் அந்த எண்ணெயை அவர் தேய்ச்சிட்டு குளிக்க போனாரு திரும்ப வந்து பார்த்தா அதே அளவு எண்ணெய் இருக்குது அவர் சொன்னார் பிரதர் ஒவ்வொரு நாள் இந்த எண்ணெயை பயன்படுத்துவேன் அது தீர்ந்தே போகவில்லை பல நாட்கள் அந்த எண்ணெய் அதே அளவு குறையாமல் இருந்து கொண்டே இருந்தது ஆஃப் அவர் கையில நூறு இருந்திருந்தா அந்த அற்புதம் நடந்திருக்காரு கடையில் வாங்கிக்க சொல்லியிருப்பாரு ஆண்டவர் நான் தான் காசு கொடுத்திருக்கேன்ல என்ன வாங்கிக்க முடியாத பட்சம் இனி வாங்க காசு இல்லை வழி இல்லை உண்மை சார்ந்த நிற்கிற ஆண்டு நீங்கள் இதை ஆசிர்வாதீங்கன்னு சொன்ன போரு அங்க அற்புதம் நடக்கிறாரு அப்பதான் ஆண்டவர் அற்புதம் செய்வார் சும்மா ஆண்டவர் வச்சு வேடிக்கை காமிக்கிறது பாரு மிரக்கல் அற்புதம் இந்த இதெல்லாம் காமிக்க கூடாது ஆவியானுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும் கொள்ளணும் தேவன் அதை செய்தா பாருங்க எனக்கு ஒரு விசுவாச குடும்பத்தில் நடந்த அற்புதத்தை சொன்னாங்க நல்ல அபிஷேகம் பெற்றவங்க ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்க கணவன் மனைவி ஒரு பிள்ளை மூணு பேர் தான் ரொம்ப மிடில் கிளாஸ் சாதாரண குடும்பம் ஒரு நாள் மத்தியான சாப்பாட்டு வேலை மூணு பேருக்கு சமையல் பண்ணிருக்காங்க சாதம் குழம்பு குழம்புலாம் வச்சுட்டாங்க சாப்பிடணும் அப்படி நினைக்கிற டைம்ல ஒரு பத்து ஊழியர்கள் வந்துட்டாங்க பத்து ஊழியக்காரங்க பாஸ்டர் மாதிரி அவங்க எல்லாம் சந்தோஷம் சிஸ்டர் மாதிரி வந்துட்டாங்க உடனே பத்து பேர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் ஊழியக்காரங்க வந்துட்டாங்க என்னை மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பாட்டு வேலையில் வந்துருக்காங்க அங்கே ஊழியெல்லாம் செஞ்சுட்டு நான் உங்கள் வீடுங்க இருக்கிற வந்தோம் அப்படின்னு சொல்லி பசியோடு வந்தோம் உங்கள் வீட்டில் வந்தால் சாப்பிடலான்னு வந்திருக்கிறோன்னு சொல்கிறாங்க கத்தருடி ஊழியக்காரங்க ஊழியக்காரிங்க ஊழியை செய்துட்டு களைப்பா வந்திருக்கிறாங்க இந்த விசுவாசிகள் வீடு வீட்டுகளையும் பார்க்குறாங்க என்ன இருக்குன்னு கேட்டால் மூணு பேருக்கு தான் நான் சமைச்சிருக்கிறேன் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு அதுக்கு தான் நம்மகிட்ட ரைஸ் இருந்தது இப்போ நம்மகிட்ட அதுக்கு உடனே நம்ம வாங்குறதுக்கு இப்போ முடியாது போய் வாங்கிட்டு வந்து சமைக்கிற இவ்வளோ தான் நம்மகிட்ட இருக்குது மூணு பேர் தான் இருக்கு பத்து பேர் வந்து அவங்களுக்கு ஆனா போய் வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன பண்றது அப்ப அந்த கணவர் சொன்னார் அவங்க சொன்னாங்க இல்ல ஜோ பண்ணுவோம் அந்த ஒரு ஐந்தப்பா ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேல இருபதாயிரம் பேருக்கு மேல போசித்தார்ல இவங்க ஊழியக்காரங்க கத்தர் ஆசீர்வதி கேட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சமைச்ச சாதம் குழம்பு எல்லாத்தையும் வச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செபிக்கிறாங்க அண்டூர் எங்க வீட்டுக்கு உங்களுடைய ஊழியக்காரங்க வந்திருக்கிறாங்க அவங்கள பசியோடு அனுப்பக்கூடாது எங்கிட்ட இவ்வளோதான் இருக்குது இதை இன்னைக்கு ஆசீர்வாதிகளை ஜோம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பருமாற ஆரம்பிச்சாங்க எடுக்க எடுக்க சாதம் வந்துகிட்டே இருக்குது ஊற்று ஊற்று குழம்பு வந்துக்கிட்டே இருக்கு குறையவே இல்லை நல்ல திருப்தியா சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாம் ஜோ பண்ணிட்டு மகிழ்ச்சியோடு போனாங்க திரும்பி வந்து பார்க்கும்போது ஆரம்பத்துல எவ்வளவு சமைச்சு வச்சிருந்தா அதே அளவு சாதம் இருக்குது அதே அளவு குழம்பு இருக்கு அந்த வீட்டார் இருக்கிற மூணு பேருக்குள்ள சாப்பாடு இருக்கிறது ஆச்சரியப்பட்டு போனார்கள் இதுதான் அற்புதம் பாருங்க சரியான நேரத்துல நெருக்கடியான நேரத்துல ஆண்டவருடைய மகிமைக்காக செய்கிறார் அற்புதம் இன்றைக்கும் இதே மாதிரி அற்புதம் செய்கிறார் ஆண்டவர் இப்போ இனிமேல் உங்க வாழ்க்கையில செய்வார் உங்களை கொண்டு ஆண்டவர் செய்வார் எலியா செலிசாவை கொண்டு ஒரு விதவைக்கு செய்த மாதிரி உங்களை கொண்டு மாண்டவர் செய்வார் மல்டிபிகேஷன் இன்னொரு அற்புதம் பாருங்களேன் நடந்த மத்த எட்ட அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிக்கும் போது காற்றையும் கடலையும் அதட்டி இயேசு அமைதல் படுத்தினார் மிராக்கிள் ஆஃப் பவர் ஓவர் நேச்சர் இயற்கையின் மேல அதிகாரம் செலுத்துகிற ஒரு அற்புதம் பாருங்க ஆண்டு பாருங்க காற்று கடல் எல்லாம் வந்து ஆண்டுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாரு அப்போ நீங்கள் எலியா வந்து வானத்தை அடைக்கிறாரு மழை பெய்யாமல் போகிறாரு மறுபடியும் ஜெபிக்கிறார் மழை பொழிகிறாரு எல்லாமே தேவ சித்தத்தின்படி நடக்கணும் நீங்கள் மாம்ச வைராக்கியத்தால் அதை செஞ்சிடும் இதை செஞ்சோம் வரம் இருக்கு அப்படிலாம் செயல்படக்கூடாது ஆவியானவர் தான் அந்த வரத்தை செயல்படுத்தணும் நீங்கள் இடம் கொடுக்கணும் அப்போ ஆவியானுடைய குரலை கேட்க ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போ உங்களுடைய ஜபம் உங்களுடைய பரிசுத்தம் தேவனோட லைக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கணும் சரியா இந்தோனேஷிய எழுப்புதல நடந்த ஒரு அற்புதத்தை வாசித்தேன் இந்த தீமோர் தான் எழுப்புதல் பரவி இருக்கிறாரு தீமோர் என்ற தீவில ஒரு சுவிசேஷ குழு குழு அவங்க நல்லா கூடி ஆண்கள் பெண்கள் சிறு பிள்ளைகள் நல்லா ஜெபிச்சிருக்கிறாங்க அது மாத்திரம் சுவிசேஷத்தை குழுவா போய் அறிவிப்பாங்க டீமா போவாங்க கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவிப்பாங்க அப்ப ஆண்டவர் பலத்த அற்புத அடையாளங்களை உங்களை கொண்டு செய்திருக்கிறார் அப்பதான் எழுப்புதல் பரவி இருக்கிறாரு உங்களை பயன்படுத்த போறார் நீங்க டீமா ஜெபிங்க ஜெபிங்க ஒரு ஜெபித்து செய்யணும் சின்ன பிள்ளைகள் டீம் வாலிபர் டீம் வயதான போகிறார் இந்த தீமோர் தீவில் குழுவினர் அவங்க பார்த்தாங்க தூரத்தில் இருக்கிற ஒரு தீவுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும்னு ஆவியானவர் ஏவுதலை கொடுத்தார் அப்ப சொன்னாங்க நம்ம எல்லாம் ஜபமணி ஆயத்தப்பட்டு அந்த தீவில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும் ஆண்டவர் சொல்லுகிறான்னு சொன்னோன்னா ஜபம் பண்ணி புறப்பட்டாங்க ஒரு டீமா கப்பல்ல மூலமாக தான் போக முடியும் கப்பல்ல டிக்கெட் எடுத்து எல்லாரும் கப்பல்ல ஏறிட்டாங்க அந்த கப்பல் நடுக்கடலுக்கு வந்தபோது திடீரென்று சுழல் காட்டு வீச ஆரம்பித்தது பெரும் அலைகள் கொந்தளிக்க ஆரம்பித்தார் கப்பல் தடுமாற ஆரம்பித்தது கமிழ்ந்து போகிற சூழ்நிலை பயங்கரமா கப்பல் கேப்டன் அவங்க வந்து இஸ்லாமிய மக்கள் தான் அதை நடத்துறாங்க அவங்க தான் மெஜாரிட்டி அவர் தான் கப்பல் கேப்டன் அவர் வந்து பிரயாசப்படுகிறார் அந்த வேலை பார்க்கிற எல்லாரும் வந்து அவங்க வந்து பல விதங்களில இந்த இதில் தான் கப்பலை காப்பாற்ற போராடுறாங்க முடியலை அந்த சமயத்தில் அந்த சுழல் அடித்து எல்லாருக்குள்ள மரண பயம் அப்ப ஆவியானவர் பேசினார் இந்த ஜப குழுவினர் உள்ள இருக்கிறாங்க அவங்களுக்கு முதல் அனுபவம் அவங்க ஜபிக்கும் போது ஆவியானவர் பேசுறாரு நீங்க ஜபம் இந்த காத்து கடலை நான் அமைதல் படித்திருவேன் நீங்க போய் கேப்டன் பேசுங்கன்னு ஆண்டவர் தோண்டினார் உடனே இந்த லீடருக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் ஜப குழுவுக்கு ஒரு லீடர் அவர் போய் கேப்டன் ஐயா நீங்க எனக்கு ஒரு காரியம் செய்வீங்களா இந்த காத்து கடல் நின்னுறோம் என்ன எப்படி நிறுத்த முடியும் நீங்க எல்லாரையும் அமைதல் படுத்துங்க யாரும் ஒரு வேலை செய்யக்கூடாது எல்லாம் அப்படி அமைதியா இருங்க ஒரு வேலையும் நடக்கூடாது நீங்க அங்க செய்யறதுங்க எல்லாரும் அமைதியெல்லாம் இருங்க நாங்க இயேசு கிறிஸ்துடைய ஜோம் பண்றோம் இந்த காத்து கடல் அமர்ந்துரும் கப்பல் போய் சேர்ந்துரும் நீ உங்களுக்கு என்ன மென்டலா உங்களுக்கு நான் இந்த கப்பல் எவ்வளவு பிரயாணப்பட்டு இந்த சுழல் காட்டுல அப்படிலாம் நிக்காது எனக்கு தெரியும் நீங்க போய் சும்மா ஓரமா ஒதுங்க நெல்லுங்க எங்களுக்கும் கடவுள் இருக்காரு நீங்க சொல்ல வந்துட்டீங்க நீ அசெட்டப் பண்ணி அனுப்பிட்டா இங்க வந்துட்டாங்க அவங்க திரும்ப முயற்சி பண்றாங்க முயற்சி பண்றாங்க இப்ப கப்பல் கவிழ்ந்து விடுகிற சூழ்நிலை வந்து விட்டது இனி தப்பி பிழைக்க வழி இல்லைன்ற அளவுக்கு பெரும் காற்றில் அகப்பட்டு கொண்டது கேப்டன் பார்த்த வேறு வழி இல்லாமல் அவங்கள கூப்பிட்டான் நீங்கள் என்னவோ ஜோ பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே நாங்கள் பண்ணி பார்த்துட்டு ஒண்ண முடியலை நீங்கள் ஜோ அப்போ எல்லாரும் அமைதியாக இருக்க சொல்லுங்க எது வேலையும் செய்யக்கூடாது நீங்கள் எதுவும் முயற்சி படக்கூடாது அப்போதான் ஜோமண்டன் சார் எல்லாம் அமைதியாக இருங்கன்றாங்க கப்பல் அப்படியே ஆடி நிற்கிறது இவங்க உடனே சுற்றி நின்று ஒரு பாட்டு பாடி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காற்று கடல் அமைதி ஆகட்டும் அப்படியே நீ ஜபிச்சாங்க பாருங்க டக்குன்னு ஒரு மாற்றம் காத்து நின்று விட்டது கதல் கொந்தளிப்பு நின்று விட்டது அமைதி ஆகியோர் கேப்டன் அதிசயப்பட்டு போனான் இப்படி ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லி இந்த கடவுளை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான் கரைக்கு வந்து சேர்ந்த உடனே கப்பலுக்கு வேறு பேர் வச்சிருந்த அதை அழிச்சிட்டு புது சிருஷ்டி என்று கப்பல் பேரையே மாத்திட்டான் அவன் அந்த மாதிரி அற்புதம் நடைபெற்றது இயற்கையின் மீது அதிகாரம் உங்களுக்கு ஆண்டவர் தருவார் நீங்க ஜபம் பண்ணி ஏற்ற நேரத்தில் அவசியமான நேரத்தில் தான் அதை பயன்படுத்த வைப்பார் உங்க புகழுக்காகவோ பேருக்காக உதவி செய்ய இந்த அற்புதம் வெளிப்படும் சரியா சில அற்புதங்கள் அடுத்த வாரம் தியானித்து அடுத்த சனிக்கிழக்க அடுத்த சனிக்கிழமை இந்த வல்லமையின் வரங்களுக்காக விசேஷமா ஜபிக்க போகிறோம் விசுவாச வரம் சுகமளிக்க மரம் அற்புதங்களை செய்யும் சக்தி நீங்க டீமா உங்களை எப்படி பயன்படுத்துவார் அற்புதம் நான் இன்னும் சில இருக்குது நான் வந்து நான் அடுத்த வாரம் தெளிவா சொல்லி அடுத்த சனிக்கிழமை உபவாசத்தோட வாங்க உபவாசத்தோட இருங்க டீமா இருந்தா டீமா இருங்க அவங்களுடைய குழு மேல அபிஷேகம் இறங்கும்படி அதிக நேரம் அடுத்த வாரத்துல இந்த வல்லமையன் அந்த வரங்களுக்காக ஜெபிக்க போகிறோம் சரியா நீங்க ஜெபிக்கணும் ஆண்டவரை சுகமளிக்கிற வரம் விசுவாச வரம் அற்புதங்களை செய்கிற வரம் எங்க மூலமா செயல்படணும் நீங்க ஒரு டீமா சிறு பிள்ளைகள் குழுவா ஒப்பு கொடுங்க வாலிபர்கள் பெரியவங்க கூட உங்களுடைய குழுவை ஆண்டவர் பயன்படுத்த போகிறா அதை குறித்து இன்னும் பேசி ஜெபிக்க போகிறோம் இப்ப நம்ம ஜெபிக்கலாமா யாவர் எழுந்து நல்லங்க மூன்று விதமான அற்புதங்களை சொல்லி இருக்கிறேன் இன்னும் மூன்று விதமான காரியம் இருக்குது அடுத்த வாரம் தியானித்த நம்ம ஜெபிக்கலாம் எல்லாம் எழுந்த நெல்லுங்க ஜெபிக்கலாம் அண்டு இந்த அற்புதங்களை செய்கிற சக்தி எனக்கு வேணும் நானும் அப்படி அற்புத வல்லமையை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தணும் என் அபிஷேகம் எல்லா எழுமங்க ரெண்டே நிமிடம் நம்ம ஜெபிக்க போறோம் கருத்தா எல்லாம் நீங்க அப்படியே வல்லதுகிற முயத்தை ஆண்டு வரே நம்முடைய ஆவியினால் நிரப்பம் நம்முடைய அபிஷேகத்தினால் என்னை நிரப்பம் நம்முடைய வல்லமையினால் என்னை நிரப்பம் எனக்கு இந்த அபிஷேகம் வேணும் வல்லமை வேணும் வரங்கள் வேணும் ஜெபிக்கணும் எல்லாரும் நம்ம க நம்ம கைத்தட்டி ஒரு பாடல் பாடி ஜெபிக்க போறோம் சரியா எல்லாரும் ஆயத்தமா இருக்கீங்களா ஜெபிக்கலாமா எல்லாரும் வல்லதுகிற முயத்தை சிறு பிள்ளைகள் கூட ஆண்டு எனக்கு இந்த வல்லமை தாங்க எங்க குழுவில் இருக்கிற எல்லா எல்லாரையும் இந்த வல்லமையின் வரத்தினால நிரப்பணும் சுகமளிக்கிற வரத்தினால நிரப்பணும் நாங்க ஆண்டவுடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி அந்த அபிஷேகம் எங்க மேல இறங்கணும் எல்லாரும் வாய் திறந்து ஜெபிங்க ரெண்டே நிமிடம் தான் ஜோமனுங்க இந்த பாடல் மூலமாய் கேட்க போகிறோம் ஆவியானவர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் சிறு பிள்ளைகள் வாலிபர்கள் வயதானவர்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவரை என்னையும் இந்த வல்லமையினால் நிரப்போன்னு கேளுங்க முயற்சி சிறு பிள்ளைகள் கூட ஆண்டவரை எனக்கு இந்த வல்லமை தாங்க எங்க குழுவில் இருக்கிற எல்லாரையும் இந்த வல்லமையின் வரத்தினால நிரப்பணும் சுகமளிக்கிற வரத்தினால நிரப்பணும் நாங்க ஆண்டவுடைய வல்லமை வெளிப்படுத்தும்படி அந்த அபிஷேகம் எங்க மேல இறங்கணும் எல்லாரும் வாய் திறந்து ஜெபிங்க ரெண்டே நிமிடம் தான் ஜோமனுங்க இந்த பாடல் மூலமாய் கேட்க போகிறோம் ஆவியானவர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறார் சிறு பிள்ளைகள் வாலிபர்கள் வயதானவர்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவரை என்னையும் இந்த வல்லமையினால் நிரப்போன்னு கேளுங்க தேங்க் யூ லோ